Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எனக்கு வந்துட்டு இந்த கூடைங்கெல்லாம் ஆர்டர் இருக்கு. ஆர்டர் இருக்கிறதுனால தான் என்னால் வந்துட்டு பாருங்க, மூணு ரோல்ல மூணு ரோல்ல ஏழு கூடை கேட்டிருக்காங்க. ஏழு கூடையில் இப்போ வந்துட்டு நான் இதோட மூணாவது கூடை தான் நான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருக்கேன். இன்னும் மூணு கூடை போடணும். இன்னும் மூணு நாலு கூடை போட வேண்டியது இருக்குது. இது பாருங்க, அடிபாகம் தான் போட்டிருக்கேன். இன்னும் இதுக்கு வந்து ஈக்கங்குச்சி சொருகணும். இது வந்துட்டு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். லேடர் நாட்டு, கண்ணுக்கு தெரியாத லேடர் நாட்டில் ஒரு கூடை போட்டிருந்தேன். அந்த கூடைக்கு வந்து கைப்பிடி பாருங்க எப்படி போட்டிருக்கிறேன் அப்படின்னு. நல்லா தின்னா ரெண்டாயிரம் கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஒரே கூடையில் ரெண்டு விதமான டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த பக்கம் ஒரு டெக்கரேஷனு, அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு டெக்கரேஷனு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த நான் சொல்ல போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கேன். அதுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தான் என்ற நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்துட்டு என்னோட சேனல் உறுதுணையாக இருக்க இருக்கிறது, எனக்கு என் சேனல் வளர்கிறதுக்கு உதவி செஞ்ச நாலஞ்சு பேருக்கு நான் ரொம்பவும் கடமைப்பட்டிருக்கேன். நான் எது கேட்டாலும் எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. என்னை முத முதலாக யூடியூப்புக்கு அறிமுகப்படுத்தி வச்சவங்க அவர் வந்து ஸ்ரீ காயு கிராஃப்ட் அப்படின்ட்டு ஒரு சேனல் வச்சிருக்காரு. அந்த அண்ணா தான் வந்து எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து நான் சேனல் ரன் பண்ணுறதுக்கு நான் கேட்ட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து அவர் நிறைய கிராஃப்ட் ஐட்டம் போட்டிருப்பாங்க. அந்த கிராஃப்ட் ஐட்டத்தை நான் முதல் முதல் போட்டு பழகினேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கிராஃப்ட் ஐட்டம் நிறையா போடுவேன் நான். எனக்கு வந்துட்டு நிறையா சப்போர்ட் பண்ணார் அவர். அப்புறம் இன்னும் சில சகோதரிகள் வந்து எனக்கு எது கேட்டாலும் சொல்லி தருவாங்க. ரொம்ப உதவிகரமாக இருந்தாங்க. எனக்கு என்னோட சேனல் உதவிகரமாக இருந்தாங்க சேனல் வளர்றதுக்கு. நான் ஒவ்வொரு படிக்கல்லையும் ஆயிரம் படிக்கலையும் தாண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஆயிராவது சப்ஸ்கிரைபர் வாங்குறேன். இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வாங்குறதுக்கு நான் பட்ட கஷ்டம் ரொம்ப சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டேன். ஒரு கல்லை எடுத்து ஆயிரம் உளியால் அடிச்சு தான் அதை ஒரு சிலையா செதுக்குறாங்க சிற்பி. அது மாதிரி தான் நான் ஒவ்வொரு அதாவது முந்நூற்றி முப் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் முடிக்க வேண்டிய எனக்கு இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து இடையில ஒரு மூணு மாதம் என்னால் வீடியோ போட முடியாமல் என்னை டிஸ்மோட்டிவேஷன் பண்ணி விட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி என்னால் வீடியோவே போட முடியாத மாதிரி பண்ணாங்க.
அவ்வளவு தடைகளையும் தாண்டி தான் நான் இந்த வெற்றி படிக்கட்டில் இன்னைக்கு நான் நிற்கிறதுக்கு என்னோட முதல் காரணமே என்னோட சப்ஸ்கிரைபர், என்னோட வியூஸ், எனக்கு தந்த ஆதரவுனால தான் நான் இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கேன். பாருங்க, என்னோட வேலைப்பாடுகளும் வந்துட்டு நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்கும். எதுவுமே குறை சொல்கிற அளவுக்கு எப்பவுமே இருக்காது. என்கிட்ட எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க, யாருமே என்கிட்ட குறை சொன்னது கிடையாது. எவ்வளோ நீட்னஸ் இருக்கு பாருங்க. அதனால அதே மாதிரி எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க என்னோட வியூவர்ஸு, என்னோட சப்ஸ்கிரைபர். முதல்ல thank God, அவருக்கு க நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோட வியூவர்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணி, எனக்கு சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி, என்னோட வீடியோஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற என்னோட சப்ஸ்கிரைபருக்கு, என்னோட வியூவர்ஸ்க்கு நான் ஆயிரம் தாட்டி thank பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட்டிவ்னால மட்டும்தான் நான் இன்னைக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கேன். அதுக்காக என் முதற்கண் நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்துட்டு பாருங்க, எனக்கு மூணு ரோலில் ஏழு கூடைங்க ஆர்டர் வந்திருக்கு. நான் ஒன்று ஒன்றா ஃபினிஷ் பண்ணிட்டு நான் ஒவ்வொரு ஃபோட்டோவும் பா காமிக்கிறேன். எல்லாமே வந்துட்டு போட்டோன்னு போட்டோன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால என்னால் எல்லா கூடைகளுமே மொத்தமாக வச்சு என்னால் காமிக்க முடியறதில்ல. இது ஒரே பேக் மட்டும்தான் நான் ஆசைப்பட்டு போட்டேன். ரெண்டு பேக் போட்டேன், ஒன்று மட்டும் வாங்கிட்டாங்க, ஒன்று இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றது எல்லாமே ஆர்டர் கூடைங்க தான். இது நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இதுவும் ஒரு சேனலில் பார்த்து தான் நான் போட்டேன். அவங்க வந்துட்டு டுட்டோரியல் போடாததுக்கு முன்னாடி நான் இது போட்டேன். அப்புறம் இதே ம இந்த பேக்ஸும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து ஓரலாக சொன்னதை வச்சு தான் நான் போட்டேன். இது ரெண்டு பேக்ஸுமே நான் ஆசைப்பட்டு போட்டேன். இது வந்து ஒரு ஆர்டருக்காக தான். அவங்க நீங்கள் கொண்டா நீங்கள் ஊருக்கு வரும்போது எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த ரெண்டு பேக்ஸுமே என்கிட்ட இருக்குது. பாருங்க எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்ட்டு. அப்புறம் வந்துட்டு என்னோட ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே சப்போர்ட்டிவு, இதே ஆதரவு நீங்கள் என்னைக்கு எனக்கு கொடுக்கணும். என்னோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வர என்னோட சகோதர சகோதரிக்கு சகோதரிகளுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவோ லட்சக்கணக்கான யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் மத்தியில் எனக்கும் சப்போர்ட்டிவாக இருந்தீங்க பத்தியா, அந்த ஒரு நன்றி கடன் நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு பழசு என்னைக்கு நினச்சி பார்க்குறவ, பழசு இப்போ வந்தோன்னே பூ புதுசு வந்தோன்னே பழசு தூக்கி எரிஞ்சிட்டு போகிறவ கிடையாது. நான் நான் இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கு நான் பட்ட கஷ்டம்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்காக நான் இழந்தது, அதுக்காக நான் இழந்த ஒரு பெரிய சொத்து என்ன அப்படின்னா எங்கள் அம்மா. எங்கள் அம்மா தான் எனக்கு உயிர். எனக்கு எங்கள் அம்மா தான் என் சொந்தம். எனக்கு எல்லாமே எங்கள் அம்மாவாக இருந்தாங்க. அவங்க வந்து இப்போதான் ஒரு மார்ச் மாதம் தவறிட்டாங்க. திடீர்னு கீழே விழுந்து அந்த டைமில் மண்டையில் அடிபட்டதுனால அவங்க இறந்து போயிட்டாங்க. எங்களால் அந்த இழப்பை வந்து ஈடு செய்ய முடியல. அதுக்கப்புறம் என்னால் தொடர்ந்து வீடியோ போட்டு நான் இந்த இடத்துக்கு வருவேனா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நான் வந்துட்டு வீடியோ ரன் பண்ணிட்டு இருந்தேன். நான் பெரிய பொக்கிஷமாக நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவை நான் இழந்தது தான் எனக்கு வந்து இந்த யூடியூப் ஆரம்பித்து நான் உங்கள் ஆயிரம் பேர் சப்ஸ்கிரைபர் வாங்கறதுக்கு நான் பெரிய பொக்கிஷமாக இருந்தேன். என் அம்மாவை நான் இழந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த நிலமையில இருக்கிறத பார்த்தாங்கன்னா எங்கள் அம்மா எவ்வளோ பெருமைப்படுவாங்க தெரியுங்களா? ஆனால் வந்துட்டு எனக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. எனக்கு மாதாவாக இருந்து பிதாவாக இருந்து குருவாகவும் இருந்தவங்க அவங்க. அவங்க சொல்படி கேட்டு தான் நான் வந்து இப்போ வரைக்குமே நான் வந்து இருக்கேன். எங்கள் அம்மா சொன்னா சொல்லி நான் என்றைக்குமே தட்டினதில்லை ஃப்ரெண்ட்ஸ். தெய்வத்தை அம்மாவை வந்து நாம் தெய்வத்துக்கு சமமாக நம்ம மதிக்கணும். எவ்வளவோ பேர் இடத்துல கூட்டு குடும்பமாக இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் வந்து பெரியவங்களை நல்லா மதிப்பாங்க. அதே மாதிரி பார்த்து பார்த்து வளர்ந்தவன் நான். எங்கள் அம்மா தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு உயிர். தோழிகள் இடத்துல சொல்லாத ஒரு கஷ்டத்தை கூட அம்மாட்ட சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்போ இந்த இடத்துல எனக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு எனக்கு யாரும் இல்லை. ஆனால் வந்துட்டு நான் இந்த யூடியூப் ஆரம்பித்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட பேசுகிறத நான் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, என்ன நீலாம் எப்போ பார்த்தாலும் செல்லை நோண்டிக்கிட்டே இருக்கிற, என் கூட பேசக்கூட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அம்மாட்ட பேசுகிற டைமு ஒரு வீடியோ எடுக்கிறது, எடிட்டிங் பண்ணுறது, வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணிக்கிட்டு நான் அம்மாட்ட அதிகமாக பேசுகிற வேலையை நான் நிறுத்திட்டேன். அதனால எங்கள் அம்மா ரொம்ப சங்கடப்பட்டாங்க. இந்த யூடியூப் ஆரம்பித்து இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வாங்கி எப்படியாவது நம்ம வின் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப சிரமப்பட்டேன். இடையில அம்மா இறந்ததுனால ஒரு ஒன்றரை மாதம் என்னால் சரியாக வீடியோ வந்து ரன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எவ்வளவோ தடைகள் என்னை வந்து யூடியூப் போகிறதுக்கு ஆரம்பிக்காத மாதிரி எவ்வளவோ டார்ச்சர் பண்ணி குடைச்சல் கொடுத்து எவ்வளவோ மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் நான் வந்து இப்போ ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் நான் வாங்குறதுக்கு என்னோட கையினால் கஷ்டப்பட்டு செஞ்ச தோ கூடைகள் மட்டும்தான் நான் என் சேனலில் போட்டு போட்டு வீவர்ஸை வந்து நான் சம்பாரித்தேன். எனக்கு வந்துட்டு வீவர்ஸ் தான் முக்கிய மோட்டிவேஷனாக இருந்தாங்க. நிறையா சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் ஃபோன் பண்ணி நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, பண்ணுங்க, செய்யுங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய கிராஃப்ட் ஐட்டம் ஆகட்டும், என்னோடய கூடைகள் ஆகட்டும், எதுவுமே வந்துட்டு குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நீட்டாக பண்ணி கொடுப்பேன். அதனாலேயே வந்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு நிறையா வந்ததுக்கு காரணம் வந்து நான் சப்ஸ்கிரைபர் வின் பண்ணதுக்கு காரணம் வந்து வீவர்ஸ் வந்து என் மேலே வச்சுருக்கிற அந்த நம்பிக்கை என்றைக்கும் நான் வந்து வீண் பண்ண மாட்டேன், முறியடிக்க மாட்டேன்.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஆதரவுக்கு என்னோட நன்றியை நான் தெரிஞ்சு வைக்கிறேன். நான் வந்துட்டு கூட போடுறத காமிக்க மாட்டேன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து அவ்வளோ டைம் இருக்க மாட்டேங்குது. நாங்கள் இடையில வேறு வேலையும் நான் பண்ணுறேன். நாங்கள் வந்துட்டு கடை வச்சுருக்கோம், அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு அப்புறம் வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் தான் நான் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் எனக்கு டைம் கிடைக்கிறப்ப நீங்கள் கேட்குற டுட்டோரியல் நான் போடுறேன், மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டுட்டோரியல் வந்து எல்லாருமே நீங்கள் கேட்குறீங்க, நானும் போடுறேன்னு தான் சொல்கிறேன். இன்னும் டைம் கிடைக்கிறப்ப நான் ஒன்று ஒன்றா போடுறேன், சரிங்களா? உங்களோட ஒத்துழைப்புக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கும் உங்களோட உறுதுணை வந்து எனக்கு கிடைச்சதுக்கு நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Thank you thank you very much for all viewers friends. ரொம்ப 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 நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாள் நேற்று சனிக்கிழமை, நான் முத முதல் சனிக்கிழமை தான் சேனலும் ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மே மாதம் நான் ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துக்குள்ளே முடிக்க வேண்டிய இந்த சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு முப்பத்தி ஆறு நாள் அதிகமாக போயிருச்சு. அந்த முப்பத்தி ஆறு நாள் வந்து நான் மன உளைச்சல் காரணமாக சில நாள் வீடியோக்கள் போடாமல் ஒதுங்கி இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட இழப்பு என்னால் தாங்கிக்க முடியல, அதுவும் என்னை பாதிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு இப்போ வீடியோ போட்டு ரன் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் எனக்கு இப்போ கொடுத்துட்டு இருக்கிற இதே ஆதரவை தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி. Thank you thank you very much for all.